கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு செம அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தி வந்து அருணாச்சலத்துக்கிட்ட தைரியமாக இருங்க அப்பா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா அம்மா வந்து பிரச்சனையில் இருக்கா, என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல அப்படின்னோடனே, இந்த பேப்பரில் கையெழுத்து போடுங்க அப்படின்னோடனே, இல்லை கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி பரவாயில்ல எனக்கு மனசே சரியில்லை அப்படின்னு அருணாச்சலம் அழுதுட்டு இருக்கனால விட்டுடுறாங்க. அடுத்து ஆனந்த்கிட்ட பேப்பரை கொடுக்குறாங்க. இல்லை அம்மாவுக்கு வந்து என்னால் தான் பிரச்சனையாக இருக்குது, எனக்கு மனசே சரியில்லை, நான் மட்டும் ரியாவை அழைச்சிட்டு வராமல் இருந்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொன்னோன்னே அருண்கிட்ட கேட்குறாங்க, நான் சொத்தை கேட்குறதுனால தான் வந்து அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை ஆகிடுச்சு, எனக்கும் அந்த அளவுக்கு தகுதி கிடையாது கையெழுத்து போடுறதுக்கு அப்படின்னோடனே தீபா வந்து உடனே சொல்கிறாங்க, எல்லோரும் ரொம்ப யோசிக்கிறாங்க கையெழுத்து போடுறதுக்கு, நீங்களே போடுங்க அப்படின்னு சொன்னால் என் முருகன் வந்து கைவிட மாட்டான் அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து கையெழுத்து போட்டு முடிச்சிடுறாங்க. அதுக்கடுத்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு வந்து வெள்ளைக்கோட்டு போட்டவர் எல்லாம் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க வேலையை பார்க்கலான்ட்டு ஆரம்பிக்க போகிறாங்க. அதே சமயம் இந்த பக்கம் ஐஸ்வர்யா வந்து ஐயோ பசி தாங்க முடியல, இவங்கக்கிட்ட பசிக்குது சாப்பிடலான்னு சொன்னால் வந்து சாப்பிடவே விட மாட்டாங்க, முதல்ல வேலையாக போய் நம்ம போய் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு தனியாக வந்துட்டாங்க. பக்கத்தில் இருக்க ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டு பேரர்கிட்ட வந்து சொல்லுங்கள் அப்படின்னு, என்ன சாப்பிட்றீங்க மேடம் அப்படின்னு கேட்டோன்னே ஐஸ்வர்யா வந்து 4 புரோட்டா, ஒரு முட்டை, ஒரு வந்து கிரில் சிக்கன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இது போருமா மேடம்? இப்போதைக்கு இது போகிறோம், நான் அதுக்கப்புறமேட்டுக்கு ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேரர் வந்து அதிர்ச்சி ஆகி போயிட்டாப்புல. இந்த பக்கம் எல்லா டிஷ்ஷும் வந்தோடனே வந்து பிச்சு போட்டு உண்மையிலே ஐஸ்வர்யா அவங்க வந்து எக்ஸ்ட்ராடனரியாக நடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். அந்த சீனு சாப்பிட்டுட்டு பசி தாங்க முடியல, புரோட்டானா சால்னாவோட சாப்பிட்றது வேறு லெவலில் இருக்குப்போ அப்படின்னு சொல்லிட்டு முட்டையை எடுத்து வாயில் வைக்கிறாங்க, முழு முட்டையை. அப்போன்னு பார்த்து கரெக்டாக அருண் வந்துடுறாப்புல. ஐயோ இவர் எங்கே இங்கே வந்தார், நம்ம இந்த இவ்வளோ சாப்பிட்றத பார்த்தாருன்னா என் அம்மா மேலே உனக்கு அக்கறையே இல்லையா அப்படின்னு சொல்லுவாரே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு டேபிளுக்கு அடியில் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இந்த பக்கம் அருண் வந்து தண்ணி வாங்கலான்னு வந்தவங்களை வந்து ஒரு நிமிஷம் உட்காருங்க, ஏதாவது காஃபி ஏதாவது டீ சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே வந்து உட்கார்றாப்புல. உட்காந்தோடனே பார்த்தா கரெக்டாக வந்து அருண் வந்து காலை மிச்சிடுறாங்க. ஐஸ்வர்யா காலை மிச்சோன்னே வந்து வாயிலிருந்த முட்டை வந்து கீழே விழுந்துருது. விழுந்தோடனே இந்த பக்கம் வந்து கத்திடுறாங்க. அப்போ ஆனால் அருண் வந்து பெருசாக கண்டுக்காமல் கிளம்பி போகிறாங்க. ச்சே, அருண் கிளம்பி போனதுக்கப்புறம் ஒரு முட்டை வீணாக போயிடுச்சு, சரி இப்போ முதல்ல வந்து நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சிக்கன் எடுத்து கடிக்கிறாங்க. டக்குன்னு பார்த்தா அருண் போன அருண் ரிட்டன் வந்துடுறாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டேன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, பசிக்குதா அதான் லைட்டாக சாப்பிட்றது. எது உன் டேபிளில் பாதி இது இருக்குது கடையில் உள்ளது, இதுதான் உனக்கு லைட்டாவா? ஆனால் நான் நீ சாப்பிட்றத கூட மன்னிச்சிருவேன், ஆனால் நீ அம்மாக்காக நான் விரதம் இருக்கிறேன், வந்து பரிகாரம் பண்ணுறேன் அதெல்லாம் சொன்ன பற்றியா, அதை என்னால் மன்னிக்கவே முடியாது அப்படின்னு, ஏன் இப்படி நடிச்சுக்கிட்டு இருக்க போ அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போயிடுறாப்புல. அதுக்கடுத்தது அதான் திட்டி முடிச்சுட்டு போயாச்சே, சரி நம்ம முதல்ல ஃபுல் கட்டு கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விழுந்து விழுந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடித்தோடனே இங்கே இந்த பக்கம் வந்து உள்ளே வந்துடுறாங்க அபிராமியை பார்க்குறதுக்காக. மொத்த பேரும் வந்துடுறாங்க. ஆனால் கார்த்தி மட்டும் இந்த பக்கம் வந்து போயிருக்காப்புல வெளியில். தீபா வந்து சொல்கிறாங்க, அத்தை எந்திரிங்க அத்தை, உங்களால் தான் வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுறோம், நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இந்த குடும்பமே இருக்க முடியாது அப்படின்னு இப்போ அழுதுகிட்டு இருக்கப்ப மீனாட்சி வந்து அவங்க அத்தை இங்கே பாருங்கள் அத்தை, நீங்கள் வந்து நாங்கள் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல, நிச்சயமாக வாழ்வோம், அதை நீங்கள் பார்க்கணும், உங்களை வந்து நான் எங்கள் அம்மா மாதிரி நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கு எப்போவுமே நீங்கள் துணையாக ஆதரவாக இருந்தீங்கல்ல, அதெல்லாம் நான் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் தீபா வந்து அதிரடியாக அத்தை நான் ஒரு முடிவு எடுக்கிறேன், நீங்கள் வந்து உங்கள் பையன் கல்யாணத்தை தாலி கட்டினதெல்லாம் பார்க்கலன்னு சொன்னீங்களே, அதுக்காகவே இப்போ நான் என் தாலியை வந்து கழட்டி வைக்கிறேன், அதை உங்கள் கால் அடியில் நீங்களே எடுத்து கொடுத்து கார்த்திக்கிட்ட வந்து உங்கள் பையன்கிட்ட என் மருமகளுக்கு வந்து தாலியை கட்டுறான்னு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கழட்டி காலில் வச்சுட்டு அழுகுறாங்க. நீங்கள் மீண்டு வருவீங்கன்னு நான் நம்புகிறேன் அப்படிங்கிறாங்க. ரம்யா சந்தோஷப்படுறாங்க.